Hi everyone, ஷெர்லினோட third month vlog.
Sherlin prize வாங்க போறா. எங்கன்னு கேட்கணும்.
எங்கே போகிறா? சர்ச்சுக்கு எங்கே போகிறீங்க?
CSI.
Okay.
Always she.
என் இருதயத்துக்குள் வைத்து வைத்தேன். கர்த்தாவே, நீர் சோதிக்கப்பட்டவர் உமது பிரமாணங்களே எனக்குப் போதியும். உமது.
ஷெர்லின்.
இந்த vlog பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்தில் நடந்த நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கிறிஸ்மஸ் ஷாப்பிங்காக அம்மா அப்பாவுக்கு எல்லாத்துக்கும் எடுக்கிறதுக்கு நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். இது எல்லாமே அம்மா அப்பா அவங்களுக்கு எடுத்துக்கிட்டது. நான் சும்மா அவங்க கூட போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தேன்.
கம்மியா இருக்கா? எங்கேயோ கொட்டு போறாளே அம்மா.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. இந்த டைம் வந்து கிறிஸ்மஸ் ஷாப்பிங் எல்லாம் மோஸ்ட்டாக நாங்கள் தீபா கடையில் தான் எடுத்தது. ப்ரைஸ் அண்ட் குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கு, யார் வேணாலும் வாங்கலாம் அந்த மாதிரி.
இவ்வளோ பெரிய
Sherlyn got gift from Shibaka. Thank you so much. Thank you. பாப்பாவுக்கு வந்துட்டு 100th day வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக அம்மாவை வந்து நான் கேக் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சர்ச்சில் வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நம்ம கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு. பர்ச்சேஸ் பண்ண எல்லாத்தையுமே நான் vlog-ஆக காட்டல, எல்லாமே நாங்கள் வியர் பண்ணிட்டோம். அதனால் நீங்கள் அப்படியே அடுத்தடுத்த கிளிப்பில் பார்க்கலாம். அண்ட் அங்கே வந்துட்டு நாங்கள் வாங்கினதுல நைட்டிஸ் வந்து நல்லா கலெக்ஷன்ஸ் இருந்தது. அண்ட் இது எல்லாமே ஒன்று 200 ரூபாய்.
என்ன பண்ற? அம்மா கூட சேர்ந்து சாப்பிடுறியா?
ஷெர்லின் பிறந்த கொஞ்ச நாள்லேயே இந்த சர்ச்சில் இருக்கிற கிருபாசன சர்ச்சில் இருக்கிற பாஸ்டர் வந்து இவளுக்கு gift பண்ணியிருந்தாங்க இந்த ட்ரெஸ்ஸு. அதை அப்படியே நான் வச்சு இந்த டேக்காக போடணுன்ட்டு காத்திருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஷெர்லினை இந்த சர்ச்சுக்கு நான் கூட்டிகிட்டு போனதும் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்த எல்லாருமே வந்து பாப்பாவை தூக்கி கொஞ்சி ரொம்ப நல்லா போச்சு.
இந்தா சிவா.
என்ன சிவா?
அம்மா கொஞ்சம் கிறிஸ்மஸ் ஷாப்பிங் பண்ணதில் எனக்கு ஒரு சப்பல் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாண்டல்ஸ்லாம் ஒரு 350 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சிங்கிங் இருந்துச்சு சர்ச்சில்.
அப்பாவும் நானும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சர்ச்சில் பாடுறோம். அப்படியே ஃபாலோட் பை கிறிஸ்மஸ் ட்ரீலாம் செட் பண்ணியாச்சு வீட்டில். நைட்டு ஒரே ஜாலி பண்ணாங்க, லைட்ஸ்லாம் செட் பண்ணி. என் பெரிய அக்கா பெங்களூர்லேருந்து வந்திருந்தா அவள் ஃபேமிலியோட. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் அம்மா லாஸ்ட் மினிட்ல தாங்க தைப்பாங்களே, அந்த மாதிரி வாங்கின சாரீக்கு ப்ளவுஸ் எல்லாமே லாஸ்ட் நிமிட்டில் தைச்சிட்டு இருந்தாங்க அம்மா. இந்த கால்களால் தாங்க தைச்சி, டெய்லர் மிஷினில் தைச்சி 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 எங்கள் அம்மா சின்ன வயசில் எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்லாம் தைச்சி கொடுப்பாங்க.
மெஹந்தி வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
மூணு
Oh my God, இது என்னது ஒரே flowers. Oh my God, oh my God, this one, இது என்னது? அதுவும் ஃப்ளவரா?
இது.
Oh my God, இவ்ளோ ஃப்ளவர்ஸ்.
செலப்ரேஷன்னாலே எங்கள் வீட்டில் ஃப்ளவர்ஸ் வந்துருங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் பூனா. அதே மாதிரி எங்களுக்கு பூ ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஹாய், நம்ம எங்க போறோம்? நாங்க போற இடத்துக்கு நீங்களே பாத்துக்கோங்க.
ஐப்ரோஸ் வந்து எப்பயுமே நானே பண்ணிப்பேன். ஆனால் லாஸ்ட் நிமிட்ல வந்து என்னால் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது பாப்பா இருக்கனால. ஸோ இங்கே வந்து சிவாஜி ஃபேன்சின்றது வந்து ரொம்ப பாப்புலர் தர்மபுரியில். அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த பார்லர் இருந்துச்சு. நானும் என் அக்காவும் பண்ணிக்கிட்டு அப்படியே ஜாக் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தோம். அப்புறமா பாப்பாவுக்கு வந்துட்டு எங்கள் அக்கா பேங்கிள் வாங்கி தரேன்னு சொன்னாலா, ஸோ ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, நானும் வாங்கிக்கிட்டேன். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு தான் வாங்கினோம். அப்புறமா வளையல்கார அக்கா வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப நாள் தெரிஞ்சவங்களா, அதனால ஒன்று அவங்களும் கொடுத்துட்டாங்க. And early morning it's 4 o'clock, 4:30 ஆயிடுச்சு. அண்ட் சர்ச்சில் சர்வீஸ் ஆரம்பிச்சிருச்சு. நான், அம்மா எல்லா ஃபேமிலியோட போயாச்சு. இந்த 2025 கிறிஸ்மஸ் வந்து ஒரு மெமரபிளான ஒரு டே தான் எனக்கு. ஏன்னா ஒரு இன்னர் ஹாப்பினஸ் கொடுத்த டே. சிஎஸ்ஐ தருமபுரி சர்ச் தான் இது. அண்ட் அவங்க ஸ்டேஜ் ஒர்க்ஸ் எல்லாமே வந்துட்டு மாற்றிட்டாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னுடைய அம்மா அப்பா, என்னோட பெரிய அக்காவுடைய ஃபேமிலி அண்ட் என்னுடைய ஃபேமிலி ஒரு கம்ப்ளீட்டாக இல்லை தான். ஏன்னா என்னோட சின்ன அக்கா family is missing. But video எண்டில் பாருங்கள், அவளும் இருப்பாள். சர்ச்சில் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எழுந்த அப்புறமா அந்த வீக்கே எங்களுக்கு வந்து நான்வெஜ் தாங்க போச்சு. அதனால நான் ரொம்ப என்ன ஃபுட் சாப்பிட்டோம் அப்படின்றதுலாம் நான் காட்டல. என் அம்மா பூ கட்டும் போதே சொல்லிட்டு, அம்மா இந்த பூ வந்து என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இருக்குது, எனக்கு கொடுத்துருங்கன்னு வந்து ஃபுல்லாகவே எனக்கே கொடுத்துட்டாங்க. கிறிஸ்மஸ் நூன் டைமாக பார்த்து ஒரு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சிட்ட அப்புறமா எங்கள் அம்மா வந்துட்டு பலகாரம்லாம் செஞ்சுருந்தாங்கங்க. விடிய விடிய செஞ்சாங்க எங்கள் அம்மா. நைட்டு தூங்காமல் தூங்காமலாம் செஞ்சாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு, அதிரசம், முந்திரி கொத்து. ஸோ இது எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே காலியாகிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. அப்புறம் மிச்சம் இருந்ததெல்லாம் எங்கள் அக்காங்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க.
நான் சின்ன வயசில் போகிற கிருபாசன சர்ச்சில் வந்துட்டு அந்த கிறிஸ்மஸ் ஈவினிங் வந்து கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் நடந்துச்சு. அதில் நானும் பாடினேன். எல்லாருமே அன்றைக்கி தான் ஒரு கெட் டுகெதர் மாதிரி பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லாருமே மேரேஜ் பண்ணி எல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு போயாச்சு. ஆனால் அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்து அவங்களுடைய குட்டிங்களெல்லாம் பார்க்குறது அதெல்லாம் ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்துட்டு ஒரு சும்மா விளையாடிட்டு இருந்தோம். அந்த மாதிரி என்னோடய ப்ரெக்னென்சி ஜேர்னியில் நான் ஜங்க் ஃபுட் வந்து அவ்வளோவா எடுத்துக்கவே இல்லை. இந்த மாதிரி பானிபூரி, அப்புறமா மசால் பூரி எதுவுமே எடுத்துக்கல. ரொம்ப ஆசையாக இருக்குதுன்ட்டு வாங்கினேன். ஐயோ, அதுக்கப்புறத்துலேருந்து எனக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுங்க. பானிபூரியால் தான் ஆச்சான்னு தெரியல, இல்லை அந்த வீக் ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிட்டதுனால ஃபுட் பாய்சன் ஆச்சான்னு தெரிலங்க.
பாப்பு குட்டி அக்கா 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 தங்கச்சிங்களா நீங்க ரெண்டு பேரும்?
நானும் ஷெர்லினும் கேரளாவுக்கு போகிறது வந்து ஒரு சடன் பிளான் தான். ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக பிளானிங் எல்லாம் நடந்ததுனால என் சின்ன அக்கா வந்து என்னை பார்க்கணுன்றதுக்காக பாம்பேலேருந்து கிளம்பி உடனே வந்து பார்த்தா. So it's like touching and எல்லா ஃபேமிலியும் லாஸ்ட்டாக பார்த்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. இனி மறுபடியும் எப்போ என்னோடய நேட்டிவ்க்கு போவேன்னு எனக்கு தெரியல. ஸோ கேரளாவுக்கு வந்துட்ட அப்புறமா தேவையான க்ராசரிஸ் எல்லாமே வாங்கியாச்சு. அண்டு கேரளாவுக்கு வந்துட்ட அப்புறமா இங்கே வந்து எல்லாமே குண்டு குண்டு ரைஸ் தான் இருக்கும். அது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால இந்த ஒரு ஹாட் குக் வாங்கிட்டு ஒரு குக்கர் மாதிரி இது அரௌண்ட் ஒரு 3000 ஆச்சு. இது எப்படின்னா ப்ரொசீஜரு, நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிவிட்டு ரைஸ் போட்டுடணும். ரைஸ் போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளார ஒரு நல்லா கொதிச்சு வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் எடுத்து நம்ம டக்குன்னு இந்த குக்கரில் வச்சிட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு 35 to 40 மினிட்ஸில் குக் ஆகிடும். நமக்கு வந்து ஃபியூயல் மிச்சம். அண்ட் இதுதான் vaccination டே. இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா last day of the year 2025. கேரளாவில் தான் வந்து போடுற மாதிரி இருந்தது. 3.5 மாதம் ஊசி வந்துட்டு vaccination போடுறோம். 2 தொடையில், ஒரு கையில், அப்புறமா 2 ட்ராப்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. ரொம்ப அழுந்தா. அண்ட் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, vaccination போடும் போது எல்லாமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படின்றது வந்து செக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் 2.5 மாதம் ஊசி போட்டது வந்து ரெஜிஸ்டர் பண்ணாமல் விட்டுருக்காங்க.
ஊசி போட்டு இருந்துச்சா? ஊசி போட்டுட்டு இருந்துச்சா? என்னம்மா ஊசி போட்டுட்டு சிரிப்பு?
எப்பயும் vaccination போட்டால் பேராசிட்டமால் கொடுப்பாங்களா, அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும் கொடுத்தாங்க. 31st December 2025 my child is crying. நான் எப்படி நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் அம்மா அப்பா இல்லாமல் vaccination போட்டு பாப்பாவை ஹேண்டில் பண்ணுறது. I am missing my parents, அம்மா அப்பா. Hope she will recover soon. See you in next year.